ஹாய், இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு எக் ஆனியன் மசாலா. அதற்கு தேவையானது எண்ணெய் கொஞ்சம், சோம்பு, வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணணும். ஆனியன் சீக்கிரமாக ஃப்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த எக் மசாலாவுக்கு தேவையான உப்பு எல்லாமே இதிலே சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதோட கொஞ்சம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். 1 இல்லைன்னா 2 தக்காளி. நான் இப்போ செய்கிறது வந்து ஒரு 5 முட்டை போட்டு செய்கிறதுக்கான ஆனியன் மசாலா தான் இது. தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடிட வேண்டிதான். தக்காளி நல்லா வதங்கிடணும். அப்போதைக்கு அந்த வெங்காயமும் சேர்ந்து குக் ஆகிடும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பெருசாக எந்த மசாலாவும் தேவையில்லை, வீட்டில் இருக்கிறதே போதும். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு மல்லித்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு கொஞ்சம் அந்த எண்ணெயிலே வதக்கிக்கணும். இதில் கொஞ்சம் அந்த மசாலாவுடைய பச்சை ஸ்மெல் கொஞ்சம் போகிற அளவுக்கு எண்ணெயில் வதக்கணும். இது ஒரு 2 செகண்ட்ஸ் 30 செகண்ட்ஸ் வரைக்கும் சிம்மில் வச்சு கொஞ்சம் எண்ணெயிலே வதக்கணும்.
இந்த மசாலாலாம்
சிம்மில் வச்சு முடிஞ்ச அளவு எண்ணெயிலே வதக்கிட்டு ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணி, வெங்காயம், மசாலா எல்லாம் ஒன்றா ஒரு செமி கிரேவி வர்ற அளவுக்கு மூடி போட்டு மூடிடலாம். இந்த டயத்தில் வந்துட்டு ஒரு 5 எக்கு உடச்சி ஊற்றிக்கிறோம். அதில் அந்த மஞ்சள் கரு உடையாத அளவுக்கு நம்ம உடச்சி ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு சிம்மில் வச்சு மூடி போட்டுட்டோம். மூடி போட்டதுக்கப்புறம் இதை ஒன்று ஒன்றா எடுத்து கரண்டியில் 2 சைடும் பெரட்டி பெரட்டி கொஞ்சம் ரோஸ்ட் மாதிரி பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் பெப்பர் தூவி விட்டுக்கலாம்.
அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு 2 செகண்ட்ஸ் அப்படியே அந்த ஹீட்லேயே பெப்பரும் குக் ஆகிற மாதிரி பார்த்துக்கலாம். கொத்தமல்லி தூவிட்டு சர்வ் பண்ணால் போதும். இது சப்பாத்தி, ரைஸ் ரெண்டுக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். சைடிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். Thank you.